நான் பிரம்மம், ஐ ஆம் தட். ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ், வாழ்வதுதான் வாழ்க்கையின் ஒரே பயன்பாடு. கேட்பவர், யோகாவில் தோற்பது என்றால் என்ன? யார் யோகாவில் தோல்வி அடைகிறார்கள்? யோக பிரஸ்தா மகாராஜ், அது முழுவதும் செய்ய முடிக்கப்படாததை குறிக்கிறது. யார் யோகாவை சில காரணங்களால் முடிக்க முடியவில்லையோ அவர்களை யோகாவில் தோற்றவர்கள் என்று சொல்லலாம். அந்த மாதிரியான தோல்வி தற்காலிகமானதே. ஏனெனில் தோற்கடிக்கப்படுவது என்பது யோகாவில் இல்லை. இந்த சண்டை உண்மைக்கும் பொய்யிற்கும் நடப்பதால் உண்மை எப்போதும் வெல்லும், பொய்யிற்கு வாய்ப்பே இல்லை. கேட்பவர், யார் தோற்கிறார்கள்? வியக்தியா, நபரா அல்லது வியக்தாவா? பிரபஞ்ச அளவில் வெளிப்படுவதா? மகாராஜ், கேள்வி தவறாக கேட்கப்பட்டுள்ளது. குறுகிய காலத்திலோ அல்லது நாளடைவிலோ தோல்வி என்னும் பேச்சுக்கே இடமில்லை. ஒரு தெரியாத தேசத்தில் நீண்ட கடினமான சாலையில் பயணிப்பது போன்றது அது. கணக்கற்ற அடிகளில் கடைசியாக எடுத்து வைக்கும் அடிதான் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இருப்பினும் முந்தைய எல்லா அடிகளையும் தோல்வி என்று கருத மாட்டாய். ஒரு தடையை கடக்க சிறிது திரும்ப வேண்டி இருந்தாலும் ஒவ்வொரு அடியும் உன்னை உன் இலக்கிற்கு அருகில் கொண்டு போய் சேர்த்திருக்கும். உள்ளபடியே ஒவ்வொரு அடியும் உன்னை உன் இலக்கிற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஏனெனில் எப்போதும் நகர்ந்து கொண்டே இருப்பது, கற்றுக்கொள்வது, கண்டுபிடிப்பது, வளர்வது ஆகியவை உன் சாசுவதமான விதி. வாழ்வதுதான் வாழ்க்கையின் ஒரே பயன்பாடு. வியக்தா தன்னை வெற்றி தோல்வியுடன் அடையாளப்படுத்திக் கொள்ளாது. இது அல்லது அதுவாக ஆவது என்னும் கருத்தே நினைத்து பார்க்க முடியாதது. வெற்றியும் தோல்வியும் சார்புடைய சமாச்சாரங்கள் என்றும் ஒன்றை ஒன்று சார்ந்தவை என்றும் அவை உயிர் வாழ்தலின் பாவும் ஊடையும் ஆகும் என்றும் வியக்தா அறியும். இரண்டிலிருந்தும் கற்றுக்கொண்டு அவற்றிற்கு அப்பால் செல். கற்றுக்கொள்ளவில்லை என்றால் மறுபடியும் செய். கேட்பவர், நான் என்ன கற்றுக்கொள்வது? மகாராஜ், எந்த சந்தேகமும் இல்லாமல் உறுதியுடன் வாழ்வதை. இதற்கு உன் சொந்த உண்மையான சொரூபம் தளர்வுறாதது, பயமில்லாதது, எப்போதும் வெற்றியடைவது என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன் கற்பனையை தவிர வேறு எதுவுமே உன்னை தொந்தரவு செய்ய முடியாது என்று நீ தீர்க்கமாக புரிந்து கொண்டால் உன் அபிலாசைகள் மற்றும் அச்சங்கள், உருவகங்கள் மற்றும் கருத்துக்கள் ஆகியவற்றை நீ ஒதுக்கிவிட்டு சத்தியத்துடன் மட்டுமே வாழ்வாய். கேட்பவர், சிலர் யோகாவில் ஜெயிப்பதற்கும் மற்றவர்கள் தோற்பதற்கும் என்ன காரணம்? அது வலிமையற்ற விதியா அல்லது வெறுமனே திடீரென்று ஏற்படுவதா?
மகாராஜ், யாரும் யோகாவில் தோற்பது இல்லை. முன்னேற்றத்தின் வேகம்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது ஆரம்பத்தில் மெதுவாகவும் முடிவில் வேகமாகவும் இருக்கும். ஒருவர் முழுமையாக முதிர்ந்துவிட்டால் சுயமறிதல் என்பது வெடிக்கும். அது தன்னிச்சையாகவோ அல்லது ஒரு சிறு தூண்டுதலினாலோ நடக்கும். விரைவாக நடப்பது மெதுவாக நடப்பதை விட சிறந்தது அல்ல. மெதுவாக பழுப்பதும் விரைவாக மலர்வதும் மாறி மாறி நடக்கும். இரண்டுமே இயற்கையானவை மற்றும் சரியானவை. இருப்பினும் இவையெல்லாம் மனதில்தான் இவ்வாறு உள்ளன. என்னை பொறுத்தவரையில் இது போன்ற எதுவுமே இல்லை. விழிப்புணர்வு என்னும் பிரம்மாண்டமான கண்ணாடியில் பிம்பங்கள் தோன்றி மறைகின்றன. ஞாபகம் என்பது மட்டுமே அவற்றிற்கு மெய்த்தன்மையை கொடுக்கிறது. ஞாபகம் என்பது பருப்பொருள் அழிக்கப்பட வேண்டியது, கன நேரமே நீடித்திருப்பது. இது போன்ற மெல்லிதான அஸ்திவாரத்தின் மேல் நாம் தெளிவில்லாத தற்காலிகமான கனவு போன்ற தனிப்பட்ட இருத்தல் என்னும் புரிதலை உருவாக்குகிறோம். நான் இன்னார் என்னும் இந்த தெளிவில்லாத அனுமானம் தூய பிரக்ஞையின் மாறாத தன்மையை மறைக்கிறது. துன்பப்படவும் இறப்பதற்கும் நாம் பிறந்துள்ளோம் என்று நம்மை நம்ப வைக்கிறது. கேட்பவர், எப்படி ஒரு குழந்தை வளர்வது என்பது தானாக நடக்கிறதோ அப்படி இயற்கையின் ஒரு பகுதியாக இருப்பதால் மனிதன் முன்னேற்றம் அடைகிறான். எதற்காக பிரயத்தனப்பட வேண்டும்? யோகாவிற்கு என்ன தேவை? மகாராஜ், முன்னேற்றம் எப்போதும் உள்ளது. இயற்கையில் உள்ள ஒவ்வொன்றும் முன்னேற்றத்திற்கு பங்களிக்கின்றது. ஆனால் இது அறியாமையின் முன்னேற்றம். அறியாமையின் வட்டங்கள் விரிவடைந்து கொண்டே போகலாம். இருப்பினும் கட்டுண்டே இருக்கிறது. நாளடைவில் சரியான தருணத்தில் யோகாவை கற்றுத்தரவும் பயிற்சி செய்ய ஊக்குவிக்கவும் ஒரு குரு தோன்றுவார். பிறகு முதிர்ச்சி ஏற்படும். அதன் பயனாக அறிவு சூரியன் உதிப்பதால் காலம் காலமாக இருக்கின்ற அறியாமை என்கிற இரவின் இருள் கரையும். ஆனால் மெய்யாக எதுவுமே நடைபெறுவது இல்லை. சூரியன் எப்போதும் உள்ளது. அதற்கு இரவு என்பது கிடையாது. நான் உடல் என்னும் கருத்தால் குருடாக்கப்பட்ட மனம் அதன் மாய கயிற்றை முடிவில்லாமல் திரிக்கிறது. கேட்பவர், எல்லாமுமே இயற்கையான செயல் என்றால் முயற்சிக்கு அவசியம் என்ன? மகாராஜ், முயற்சியும் கூட அதன் ஒரு பகுதி. அறியாமை மூர்க்கத்தனமாகவும் அர்த்தமற்றதாகவும் ஆகி குணாதிசயம் வக்கரமாகும் போது முயற்சியும் அதன் வழியும் தவிர்க்க முடியாதவை ஆகின்றன. இயற்கைக்கு பூரணமாக கீழ்ப்படிந்தால் முயற்சி என்பது இருக்காது. ஆன்மீக வாழ்க்கையின் விதை நிசப்தத்திலும் நமக்கு தெரியாமலும் குறிப்பிட்ட காலம் வரையில் வளரும். கேட்பவர், நாம் சில மாமனிதர்கள் அவர்களுடைய வயதான காலத்தில் குழந்தைத்தனமாகவும் சில்லறைத்தனமாகவும் சண்டை போடுகிறவர்களாகவும் கீழ்த்தரமாகவும் மாறிவிடுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் அந்த அளவிற்கு எப்படி மோசமாக முடியும்?
மகாராஜ், அவர்கள் தங்கள் உடலை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் சரியான யோகிகள் அல்ல. அல்லது அவர்கள் தங்கள் உடல் இயற்கையாக வலுவிழந்து அழிவதை பொருட்படுத்தாமல் இருப்பார்கள். அனைத்து காரணிகளையும் அறியாமல் ஒருவர் முடிவெடுக்க கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்வு தாழ்வு பற்றி ஒருவர் தீர்மானிக்க கூடாது. இளமை என்பது ஞானத்தை விட உடல் பலத்தை, பிராணாவை அடிப்படையாக கொண்டது. கேட்பவர், ஒருவருக்கு வயதாகலாம், ஆனால் ஏன் உஷார் தன்மையையும் பகுத்தறிவை தன்மையையும் பற்றற்ற தன்மையையும் இழக்க வேண்டும்? மகாராஜ், விழிப்புணர்வும் விழிப்புணர்வு இல்லாமையும் உடலில் இருக்கும்போது மூளையின் நிலைமையை பொறுத்து இருக்கிறது. ஆனால் வியக்தா இந்த இரண்டிற்கும் அப்பாலும், மூளைக்கு அப்பாலும், மனதிற்கு அப்பாலும் உள்ளது. உபகரணத்தின் பழுதை அதை உபயோகிப்பவரின் பழுதாக கருதக்கூடாது. கேட்பவர், ஞானம் அடைந்தவர் தகாத காரியம் எதையும் செய்ய மாட்டார் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். அவர் எப்போதும் மிகச்சிறந்த முறையில் முன்னுதாரணமாக நடந்து கொள்வார். மகாராஜ், யார் முன்னுதாரணத்தை அமைப்பது? ஒரு ஞானம் அடைந்தவர் தேவையில்லாமல் ஏன் மரபை கடைபிடிக்க வேண்டும்? அவர் கணிக்கப்படக்கூடியவராக ஆகும் கணத்தில் சுதந்திரமாக இருக்க முடியாது. அந்த கணத்தில் என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதிலும் அந்த சூழ்நிலையின் தேவைக்கு கீழ்ப்படுவதிலும் அவருடைய சுதந்திரம் இருக்கிறது. மனதில் தோன்றுவதை எல்லாம் செய்யக்கூடிய சுதந்திரம் உண்மையிலேயே ஒரு தலை. ஆனால் செய்ய வேண்டியதை செய்யவும் சரியானதை செய்ய முடிவதும் தான் உண்மையான சுதந்திரம். கேட்பவர், இருப்பினும் யார் ஞானம் அடைந்தவர் அல்லது அடையவில்லை என்று அறிந்து கொள்ள ஒரு வழிமுறை இருக்க வேண்டும். அப்படி மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்த முடியாவிட்டால் அவரால் என்ன பயன்? மகாராஜ், தன்னை அறிந்தவருக்கு அதை பற்றி எந்த சந்தேகமும் இருக்காது. மற்றவர்கள் அதை கண்டுகொள்கிறார்களா இல்லையா என்பதை பற்றியும் அவருக்கு அக்கறை இருக்காது. ஒருவர் தான் ஞானம் அடைந்ததை வெளியில் தெரிவிப்பது என்பது மிக அரிது. அவரை சந்தித்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏனெனில் அவர்களுடைய நிரந்தர நன்மைக்காக அதை வெளிப்படுத்துகிறார். கேட்பவர், சுற்றுமுற்றும் பார்க்கும்போது நடைபெறும் தேவையில்லாத துன்பங்களின் அளவை பார்த்து ஒருவர் வாயடைத்து போகிறார். உதவ முடிந்தவர்களுக்கு அது வா அதற்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. யாருக்கு உதவி கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு ஓய்வு கிடைப்பது இல்லை. ஒரு மருத்துவமனை முழுவதும் மக்கள் அரற்றி கொண்டும் புரண்டு கொண்டும் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு அவர்களை கொன்று அவர்களின் சித்திரவதையை முடிவிற்கு கொண்டு வரும் அதிகாரத்தை கொடுத்தால் நீங்கள் அவ்வாறு செய்ய மாட்டீர்களா?
மகாராஜ், நான் செய்வேன். கேட்பவர், ஆனால் அவர்களுடைய விதி துன்பப்பட வேண்டும் என்று இருந்தால் நீங்கள் எப்படி அதில் குறுக்கிட முடியும்? மகாராஜ், என்ன நடக்கிறதோ அதுதான் அவர்களின் விதி. விதியை மாற்ற முடியாது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவர்கள் பிறந்த போதே தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்கிறாயா? என்ன ஒரு வினோதமான கருத்து அது! அப்படியானால் அவ்வாறு தீர்மானிக்கும் சக்தி யாரும் துன்பப்படாமல் பார்த்து கொள்ளும். கேட்பவர், காரண காரியத்தை பற்றி என்ன சொல்வது? மகாராஜ், ஒவ்வொரு கணமும் அதன் முழு கடந்த காலத்தை கொண்டிருக்கிறது, அதன் முழு எதிர்காலத்தை உருவாக்குகிறது. கேட்பவர், ஆனால் கடந்த காலமும் எதிர்காலமும் இருக்கின்றனவே. மகாராஜ், மனதில் மட்டுமே. காலம் மனதில்தான் இருக்கிறது, இடமும் மனதில்தான் இருக்கிறது. காரண காரிய விதியும் ஒரு மாதிரியான சிந்தனைதான். மெய்யாக எல்லாமும் இங்கேயே இப்போதே இருக்கின்றன. எல்லாமும் ஒன்றே. பல்வேறான தன்மையும் வெவ்வேறானவையும் மனதில்தான் உள்ளன. கேட்பவர், இருப்பினும் தீராத வியாதியுடைய உடலை அழித்தாவது துன்பத்தை போக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஆதரிப்பது போல தெரிகிறது. மகாராஜ், மறுபடியும் நீ வெளியிலிருந்து பார்க்கிறாய், நான் உள்ளுக்குள்ளிருந்து பார்க்கிறேன். நான் துன்பப்படுவரை பார்ப்பதில்லை, நான் தான் துன்பப்படுபவர். எனக்கு உங்களுக்குள் இருந்து அவரை தெரியும். எது சரியோ அதை தன்னிச்சையாகவும் இயல்பாகவும் செய்வேன். நான் எந்த விதிமுறையையும் பின்பற்றுவதில்லை, எந்த விதிமுறையையும் வகுப்பதில்லை. நான் வாழ்க்கையுடன் மிதந்து செல்கிறேன், நம்பிக்கையுடனும் தேவையானவற்றை செய்து கொண்டும். கேட்பவர், இருப்பினும் நீங்கள் உங்களை அடுத்துள்ள சூழ்நிலைகளை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் யதார்த்தமான மனிதராக இருக்கிறீர்கள். மகாராஜ், வேறு எவ்வாறு நான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? வாழும் முறை தெரியாதவனாகவா? கேட்பவர், இருப்பினும் உங்களால் மற்றவர்களுக்கு சிறப்பாக உதவ முடியாது. மகாராஜ், கண்டிப்பாக நான் உதவ முடியும், நீயும் உதவ முடியும், ஒவ்வொருவரும் உதவ முடியும். ஆனால் துன்பம் எல்லா நேரமும் இடைவிடாமல் உருவாக்கப்படுகிறது. ஒருவர் தான் மட்டுமே தனக்குள் இருக்கும் துக்கத்தின் வேர்களை அழிக்க முடியும். மற்றவர்கள் துக்கத்தை குறைக்க முடியுமே தவிர மனித குலத்தின் மிக மிக கீழான முட்டாள்தனமான அதன் காரணத்தை அகற்ற முடியாது. கேட்பவர், இந்த முட்டாள்தனம் முடிவிற்கு வருமா? மகாராஜ், தனி மனிதனுக்குள் கண்டிப்பாக எந்த கணத்திலும் மனித குலத்திற்குள் பல பல வருடங்களுக்கு பிறகு படைக்கப்பட்டுள்ளவைகளில் எக்காலத்திலும் நடக்காது. ஏனெனில் படைப்பே அறியாமையில்தான் வேர் கொண்டுள்ளது. பொருள் தன்மையே அறியாமைதான். தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் தனக்கு தெரியவில்லை என்று தெரியாமல் இருப்பதும் முடிவில்லாத துன்பத்திற்கு காரணம்.
கேட்பவர், அவதாரங்களை பற்றியும் உலக இரட்சகர்களை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். மகாராஜ், அவர்கள் காப்பாற்றினார்களா? அவர்கள் வந்தார்கள், சென்றார்கள். உலகம் உழன்று கொண்டுதான் இருக்கிறது. கண்டிப்பாக அவர்கள் நிறைய செய்தார்கள். மனித மனதில் புது பரிமாணங்களை திறந்தார்கள். ஆனால் உலகத்தை காப்பாற்றுவதை பற்றி பேசுவது மிகையானது. கேட்பவர், அப்படியானால் உலகத்திற்கு மீட்சி என்பது இல்லையா? மகாராஜ், எந்த உலகத்தை நீ காப்பாற்ற வேண்டுகிறாய்? உன்னால் உருவகிக்கப்பட்ட உலகத்தையா? அதை நீயே காப்பாற்றிக்கொள். என் உலகத்தை நீ காண்பி, நான் அதை கையாண்டு கொள்கிறேன். நான் காப்பாற்றவோ காப்பாற்றாமல் இருக்கவோ சாத்தியப்படும் என்னிலிருந்து தனிப்பட்ட உலகத்தை பற்றி எனக்கு தெரியாது. உலகத்தை உன்னிடமிருந்து காப்பாற்ற வேண்டி இருக்கும்போது நீ அதை காப்பாற்ற வேண்டியதில்லை. காட்சியிலிருந்து வெளியேறி காப்பாற்ற ஏதாவது மீதம் இருக்கிறதா என்று பார். கேட்பவர், ஒருவர் இல்லாமல் உலகம் இருக்காது. எனவே அதற்கு செய்யக்கூடிய ஒரே செயல் நாடகத்தை முடித்து விடுவது எனும் கருத்தை நீங்கள் வலியுறுத்துவதாக தெரிகிறது. இது வழி அல்ல. இந்த உலகம் என்னால் உருவாக்கப்பட்டதாக இருந்தால் கூட இந்த அறிவு அதை காப்பாற்றாது. அது விளக்க மட்டுமே செய்கிறது. நான் ஏன் அவ்வளவு மோசமான உலகத்தை உருவாக்க வேண்டும்? அதை மாற்ற நான் என்ன செய்ய வேண்டும் என்னும் கேள்வி நீடிக்கிறது. அதையெல்லாம் மறந்துவிடு. உன் சுய மகிமையை சிலாகித்துக்கொள் என்று நீங்கள் சொல்வது போல தெரிகிறது. கண்டிப்பாக நீங்கள் அவ்வாறு அர்த்தப்படுத்தவில்லை. வியாதியை பற்றிய விளக்கமும் அதன் காரணங்களும் அதை குணப்படுத்தாது. நமக்கு தேவை சரியான மருந்து. மகாராஜ், விளக்கமும் காரணங்களும் சோம்பேறித்தனத்தாலும் முட்டாள்தனத்தாலும் உண்டான வியாதிக்கு தீர்வு. எப்படி சத்து குறைவு என்னும் வியாதி எந்த சத்து குறைவோ அதை கொடுப்பதால் சரியாகுமா? அப்படி வாழ்தலின் வியாதிகள் பகுத்தறிதல் மற்றும் பற்றற்ற தன்மையால் விவேக வைராகியத்தால் சரி செய்யப்படும். கேட்பவர், மிகச்சரியாக இருப்பதை போதித்து நீங்கள் உலகத்தை காப்பாற்ற முடியாது. மக்கள் எவ்வாறு உள்ளனரோ அவ்வாறே இருக்கின்றனர். அவர்கள் துன்பப்படத்தான் வேண்டுமா? மகாராஜ், அவர்கள் உள்ளபடியே இருக்கும் வரை துன்பத்திலிருந்து விடுதலை கிடையாது. தனித்தனியே பிரிந்திருக்கும் உணர்வை நீக்கு, அப்போது முரண்பாடு இருக்காது. கேட்பவர், அச்சிடப்பட்ட கருத்து தாளும் மையுமாக இருக்கலாம். அதன் அர்த்தம்தான் முக்கியம். உலகத்தை அதன் மூலக்கூறுகளாகவும் அதன் தன்மைகளாகவும் ஆராய்ந்தால் மிக முக்கியமான ஒன்றான அதன் அர்த்தத்தை தவற விட்டு விடுவோம். எல்லாவற்றையும் நீங்கள் கனவு என்று சொல்வது ஒரு பூச்சியின் கனவிற்கும் ஒரு கவிஞரின் கனவிற்கும் உள்ள வித்தியாசத்தை ஒதுக்கி தள்ளி விடுகிறது. எல்லாமும் கனவு என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் எல்லாமும் சமமானவை அல்ல. மகாராஜ், கனவுகள் சமமானவை அல்ல. ஆனால் கனவு காண்பவர் ஒருவரே. கனவில் நான் தான் பூச்சி, நான் தான் கவிஞர். ஆனால் மெய்யாக நான் இரண்டுமே அல்ல. நான் எல்லா கனவுகளுக்கும் அப்பாற்பட்டவன். நான் எல்லா கனவுகளும் தோன்றி மறைகின்ற ஒளி. நான் கனவுகளுக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறேன். எப்படி தலைவலி உள்ளவருக்கு வலியை தெரியும்?
ஆனால் தான் வழி அல்ல என்றும் தெரியுமோ? அப்படி எனக்கு கனவை பற்றியும் நான் கனவு காண்கிறேன் என்றும் நான் கனவு காண்பதில்லை என்றும் தெரியும். எல்லாம் ஒரே சமயத்தில். நான் என்னவோ அதுவேதான். கனவிற்கு முன்பும் கனவு காணும் போதும் கனவிற்கு பிறகும். ஆனால் கனவில் என்ன காண்கிறேனோ அது நான் அல்ல. கேட்பவர், இவையெல்லாம் கற்பனை. ஒருவர் கனவு காண்பதாக கற்பனை செய்கிறார், மற்றொருவர் கனவு காணவில்லை என்று கற்பனை செய்கிறார். இரண்டும் சமமில்லையா? மகாராஜ், சமம் மற்றும் சமமில்லை. கனவு காணாதிருப்பதை இரண்டு கனவுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி என்பதாக எடுத்துக்கொண்டால் அதுவும் கனவின் ஒரு பகுதியே. கனவு காணாதிருப்பதை உறுதியாக கடைபிடித்து மெய்மையில் காலமற்று ஆழ்ந்திருப்பது கனவோடு சம்பந்தப்பட்டது அல்ல. அந்த அர்த்தத்தில் நான் கனவு காண்பதில்லை, ஒருபோதும் காணப்போவதும் இல்லை. கேட்பவர், கனவும் கனவிலிருந்து தப்பிப்பதும் கற்பனை என்றால் வெளியேற என்னதான் வழி? மகாராஜ், வழி ஒன்றும் தேவையில்லை. வெளியேறும் வழியும் கனவின் ஒரு பகுதி என்று நீ பார்க்கவில்லையா? நீ செய்ய வேண்டியது எல்லாம் கனவை கனவாக எடுத்துக்கொள்வது மட்டுமே. கேட்பவர், நான் எல்லாவற்றையும் கனவு என்று ஒதுக்கி தள்ளினால் அது என்னை எங்கு கொண்டு போய் சேர்க்கும்? மகாராஜ், உன்னை எங்கு கொண்டு போய் சேர்த்தாலும் அது கனவாகத்தான் இருக்கும். கனவிற்கு அப்பால் செல்வது என்னும் கருத்தே பிரம்மை. எதற்காக எங்கேயும் செல்ல வேண்டும்? நீ உலகம் என்று சொல்லுகின்ற கனவை காண்கிறாய் என்பதை உணர்ந்து வெளியேறும் வழிகளை தேடுவதை நிறுத்து. கனவு உன் பிரச்சனை அல்ல. உன் பிரச்சனையே நீ கனவின் மற்ற பகுதிகளை விட்டுவிட்டு ஒரு பகுதியை மட்டும் விரும்புவதே. எல்லாவற்றையும் நேசி அல்லது எதையுமே நேசிக்காதே. குற்றம் சொல்வதை நிறுத்து. நீ கனவை கனவாக பார்த்தால் நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து விட்டாய். கேட்பவர், கனவு காண்பது சிந்திப்பதால் வருவதா? மகாராஜ், எல்லாமுமே கற்பனைகளின் விளைவுதான். நிர்விகல்ப சமாதி கருத்துகள் அற்ற நிலையில் எதுவுமே உணரப்படாது. நான் என்பதுதான் அடிப்படை கருத்து. அது தூய விழிப்புணர்வு தன்மையை அழித்துவிடும். அதை கடவுள் மற்றும் அவர் உலகத்தை நிர்மாணிக்கின்ற கணக்கற்ற அனுபவங்களும் உணர்ந்தறிபவைகளும் உணர்ச்சிகளும் கருத்துகளும் தொடரும். நான் என்பது சாட்சியாக இருக்கிறது. ஆனால் கடவுளின் சித்தத்தால் ஒவ்வொன்றும் நடக்கிறது. கேட்பவர், ஏன் என் சித்தத்தால் அல்ல? மகாராஜ், மறுபடியும் உன்னை கடவுள் மற்றும் சாட்சி என்று பிரித்து விட்டாய். இரண்டுமே ஒன்றுதான். ஓம். தொடரும்.